வணக்கம் சார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்டெல் ஃபைபர் ஏர் ஃபைபரை பற்றி இன்ஸ்டாலேஷன் பற்றி வீடியோ ஏ டு ஜெட் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த பிளான் பற்றி வீடியோ போட்டிருந்தோம். போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டம் சின்னமனூர் வந்து ஏர்டெல் ஃபைபர் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் வந்து ஏர்டெல் ஃபைபர் லான்ச் பண்ண போகிற சேர்றாங்க. இருபத்தொன்று இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து லான்ச் பண்ண போகிற சேர்றாங்க. திங்கக்கிழமை லான்ச் பண்ண போகிற சேர்றாங்க. ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போன்ற தொடர்ந்து வீடியோ பற்றி போட்டுருக்கோம். சேல்ஸுக்கு உங்களுக்கு டுவெல்த்து டிகிரி முடிச்சவங்களுக்கு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டாலேஷன் பற்றி உங்களுக்கு ஏ டு ஜெட்டுக்கு தெரியும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தேனி தேனி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ம மதுரை உசிலம்பட்டியிலேருந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிலேருந்து நம்ம ஏர்டெல் ஃபைபர் ஓப்பன் பண்ண போகிற சார் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு three double nine plan ten M B ஸ்பீட்லேருந்து one GB வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிளான் பற்றி ஃபைபர் ஏர் ஃபைபர் பற்றி பிளானை பற்றி தெரியணும். உங்களுக்கு மந்த்லி எவ்வளோ பே பண்ணுற சரிங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் பணம் கட்ட சரிங்க, பிளானை பற்றி உங்களுக்கு தெரியும் செய்யணும்னா கால் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு டிவி சேனல்ஸ் ஓடி டேட்டாவோட அன்லிமிட்டடோட உங்களுக்கு கொடுக்குற செய்கிறாங்க. டெலிஃபோன் கனெக்ஷன் ஃப்ரீயாக பண்ணி பண்ணி செஞ்சுக்கலாம். உங்கள் டெலிஃபோன் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு டெலிஃபோன் கனெக்ஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து தந்துடுவாங்க. உங்களுக்கு வந்து T V channels O T T data unlimited மூணுமே ஒரே லைன் கொடுக்குறாங்க. எந்த ஒரு நெட்ஒர்க்கு கொடுத்தா செய்யாத மிக மிக கம்மியான விலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏர்டெல் ஃபைபர் லான்ச் பண்ணி ஓப்பன் பண்ணி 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 பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஓப்பன் பண்ண சேர்ப்புறாங்க. ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். Thank you sir.